சார், திருமாவளவன் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி வந்துட்டு விமர்சிப்பதுல முதலாளாக வந்து நிற்கிறார் சார். அதுல கடைசியா பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா பாஜக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் பாஜக வளர்றதுக்கான ஒரு கூட்டணி கட்சியில விழுங்கி தான் வளர்ந்து வந்துட்டு இருக்கு, அந்த வகையில அதிமுக வந்துட்டு விழுங்க போகிறது அப்படின்றாரு. உங்களோட கருத்து?
உங்களுக்கு தெரிஞ்ச 2 மாநிலம் பேர் சொல்லுங்க. BJP போய் அவங்கள விழுங்கிருச்சு. இப்போ ராஜஸ்தான்லேயோ சத்தீஸ்கர்லேயோ மத்திய பிரதேஷ்லேயோ ஏன் டு சம் எக்ஸ்டென்ட் டெல்லியிலேயோ ஹரியானாலேயோ காங்கிரஸ் BJPங்கிற ஒரு நேரடி தான் இருக்கு. கரெக்டா? 543 தொகுதியில் கிட்டத்தட்ட 300 தொகுதிகள் காங்கிரஸும் BJPயும் நேரடியாக மோதிக்கு கொள்ளக்கூடிய ஒரு தொகுதி. காங்கிரஸ் பலவீனமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது வந்து தெரியாமல் போகுது. அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். BJP காங்கிரஸ் தான் நேரடி போட்டி. கிட்டத்தட்ட 300 தொகுதியில் 243 தொகுதியில தான் BJP மற்றவங்களோட போட்டி போடுது, அல்லது என்டிஏல இருக்கக்கூடிய மற்றவர்களை வைத்து போட்டி போடுது. அது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறது நல்லது. BJP வந்து நிதிஷ்குமாரை விழுங்கணும்னு நினைச்சிருந்தால் காலையில 2 இட்லிக்கு நடுவில் அவரை போட்டு சாப்பிட்டுருக்க முடியும். பர்கர்லாம் தேவையில்லை, படாப்பாவெல்லாம் தேவையில்லை, ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு முடியும். ஏன்னா அவர் ரொம்ப நேர்மையான மனுஷன். அவர் நேர்மையான மனுஷனை அடிக்கிறதோ உதைக்கிறதோ அல்லது மிரட்டுறதோ வெக்கப்பட வைத்து ஓட வைப்பதோ ரொம்ப சுலபம். திமுக கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, அப்படித்தான் நிறைய நல்லவர்களை தமிழ்நாட்டிலேருந்து ஓட்டுனாங்க. அப்போ நிதிஷ்குமார் இப்படிங்கிறதுக்குள்ள பண்ணிருக்க முடியும். ஏன் அடுத்த தேர்தலையும் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர்? அங்க ஒரு மோடி இருந்தாரு, சுஷில் மோடி இருந்தாரு, மிகப்பெரிய அளவுல கட்சியை வளர்த்தாரு. அவரை நீங்க இருப்பா அவரே பார்த்துக்கிட்டோம்னு சொல்லியிருக்கிறது எதனால? நிதிஷ் நேர்மையானவர். அதே மாதிரியே நீங்க மகாராஷ்டிராவுக்கு வாங்க. மகாராஷ்டிரால சிவசேனாவுக்குன்னு ஒரு மரியாதை பால் தாக்கரேக்குன்னு இருந்தது. பட் உத்தவால அதை காப்பாற்றிக்க முடியல. அவருக்கும் அவருடைய தம்பி ராஜுக்கும் சண்டையே இருந்துகிட்டு இருந்தது. அதையும் மீறி அந்த கட்சி இன்னும் உயிர் திருப்பு வேலையை வந்து BJP செய்யுது. நல்லா யோசிச்சுக்கோங்க. சிவசேனாவோடு இன்னைக்கு ஒப்பந்தம் இல்லை, இதுக்கு முன்னாடி 4 தேர்தலுக்கு முன்னாடி ஒப்பந்தம் போடும் போதும் BJPயுடைய சீட்டு அதிகம், சிவசேனாவுடைய சீட்டு கம்மின்னு தான் ஒப்பந்தங்களே நடந்திருக்கு. விழுங்கலை. இவன் தான் பொறுக்காம வெளில வந்தான். யோ, இந்துத்துவ கட்சின்னு சொல்லி தாண்டியா நான் உங்ககிட்ட வந்தேன், நீ போய் சரத்பவார்கிட்டையும் காங்கிரஸோடையும் சேர்த்து கூட்டணி ஆட்சி நடத்துறேன்னு சொல்லி பொறுக்க முடியாமல் வந்தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவை அது விழுங்கிடும், நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொன்னா, இப்ப இவரை விழுங்கலையா? டெய்லி மாத்தி மாத்தி பேசுறாரு. பட்டியல் இனத்தவர் தான் முதலமைச்சராக வரணும், குறைந்தபட்சம் துணை முதலமைச்சராக வரக்கூடாதா, எங்களுக்கு நீங்கள் பொது தொகுதி கொடுக்கக்கூடாதா, ஏன் ரிசர்வ்டு தொகுதி மட்டும் கொடுக்குறீங்க, இப்படி எத்தனையோ வேதனைகளை திருமாவளவன். அப்போ திமுக அவங்கள விழுங்கிருச்சா, இல்லை சும்மா கட்டி போட்டு வச்சு ஏய் பக்ரீத் வரும்போது பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருக்கா. அரசியலில் இந்த மாதிரியான கேவலங்கள் எல்லாம் திமுகவும் காங்கிரஸும் தான் செய்யும். ஆனால் அதிமுகலேருந்து எத்தனையோ பேரை திமுக கடத்திச்ச, அதுக்கு திருமாவளவன் ஏதாவது பதில் சொல்லுவாரா? நல்ல வேளை அதிமுக இருக்கக்கூடிய மோசமானவர்களை தான் திமுக கடத்திச்சு, நல்லவங்களை கடத்த முடியல. தேமுதிகலேருந்து கடத்தலையா?
மற்ற கட்சிகள் வைகோ கிட்டேருந்து கடத்தலையா? வைகோ என்னங்க பாவம் பண்ணார்? அவர்கிட்ட இருந்தது 6 பேருங்க, அதில் 4 பேர் கடத்திட்டு வந்துட்டான். ஸோ இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலைகளை செய்கிற திமுகவில் போய் கூட்டணியில் இருந்துக்கிட்டு திருமாவளவன் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது.
இல்ல, திருமாவளவன் இருந்தா தான் வந்துட்டு திமுக கூட்டணி இருந்தாலும் உரிமைகளை வந்துட்டு அவ்வப்போது கேட்க தானே சார் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு.
ஐயா, நான் வந்து உரிமைகளெல்லாம் கேட்க தான் செய்வேன். கேட்க மாட்டேனா? சார், நீங்கள் என்ன ஸ்டூடியோ கூப்பிட்றீங்க, நான் வந்து பேட்டி கொடுக்குறேன், நீங்கள் முதல்ல வண்டி அனுப்புங்க. அதெல்லாம் முடியாதுங்க, வந்தால் வாங்க, வராட்டி போங்க. இல்லைங்க, நீங்கள் வண்டி அனுப்புறீங்கன்னா லெட்டராவது கொடுக்குறேன், நீங்கள் லெட்டர்லாம் கொடுத்துட்டு போங்க, அதுக்கெல்லாம் ஒன்றும் மரியாதை இருக்காது. கூப்பிட்டா வாங்க, வந்து பேசிட்டு போங்க, இவ்வளோதானே மேட்ரு. என்ன பண்ண முடியும்? ஸோ சும்மா லெட்டர் எழுதிட்டா வேலை முடிஞ்சுதா? திருமாவளவன் ஐயாவுக்கு தெரிய வேண்டியது, BJP 1982 திடீர்னு வளர்ந்த ஒரு கட்சி அல்ல. அதுக்கு முன்னாடி ஜன்சங், அதுக்கு முன்னாடி அதாவது RSS, அதுக்கு முன்னாடி இந்து மகா சபால இருந்து மட்டும் அதனுடைய அரசியல் நோக்கங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுனால விலகி வந்தது. இதெல்லாம் தெரியாமல் பேசக்கூடாது. திருமாவளவன் மாதிரி டக்குன்னு முளைத்த ஒரு விஷயம் அல்ல.
சார், கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டதே பெரும் சர்ச்சை ஏற்படுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்ற நிலைப்பாடு இருக்கு அப்படின்னு சொன்னது. அது உடனடியாக டெலிட்லாம் செய்தார். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் வேண்டும்ன்ற நிலைப்பாடுல தான் எங்களோட நிலைப்பாடு இருக்கு. கடைசி நேரத்துல நாங்கள் சீட்டு வந்து அதிகரிச்சு கூட கேட்போம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமா சார் இங்க?
உதாரணம் சொன்னால் தப்பாக தெரியும். அம்பிகாவை நான் தான் காதலிச்சிட்டு இருக்கேன். அம்பிகாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ராஜேஷுக்கு அவனுக்கும் முதல் குழந்தையே பிறந்துருச்சு. ரெண்டாவது குழந்தை பிறந்தாலும் நான் இன்னும் அம்பிகாவை காதலிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான விஷயம்தான் அவர் சொல்ல வர்றது. 2016 திருமாவளவன் ஐயா எடுத்து வைத்த பல நல்ல விஷயங்கள் அவருக்கு மறந்து போனது தான் ரொம்ப மோசமான விஷயம். ஆனால் Annamalai க்கு அது ஞாபகம் இருக்கு. தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து ஒரு கூட்டணியை தாங்குகின்ற, கூட்டணியை மதிக்கின்ற ஒரு கட்சியின் ஆட்சியாக இருக்கணும். திமுக மாதிரி விலைக்கு வாங்கிடலாம், ஈஸியாக இவங்களையும் அவங்களையும் தட்டி விட்டுறலாம், திருமாவளவன் முடிவெடுக்காமல் இருக்கிற அளவுக்கு ரவிக்குமாரையும் வன்னி அரசையும் செட் பண்ணி வேலை செய்யலாம். திருமாவளவன் கை வந்து அர்ஜுனாவால் உயருதுன்னு சொன்னால் அர்ஜுனாவை பற்றி சில கருத்துக்களை சொல்லி அவரை வெளியேற்றி வேற விதமாக பார்க்க வைக்கலாம். எத்தனை வேலையும் திமுக தான் செய்யும்.